Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமையின் காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மற்ற அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் கீழே இருக்கக்கூடிய அந்த மேஷம் முதல் மீனம் வரையிலான லிங்க் நான் வரிசையாக 12 லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் உங்களோட ராசியை நீங்க கிளிக் பண்ணிட்டு உங்க ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்களா அவங்களும் அந்த rasi palangalai பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. அப்படின்னா நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ எனவே அனைவருமே அதை முயற்சி செய்யுங்கள். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 27ஆம் நாள் 2022ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் 11ஆம் இடத்தில் ராகுவும் இருக்கிறாருங்க. மேலும் 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு காலை 9:17 பிறகு ரொம்ப ரொம்ப அருமையான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்துல கும்பத்துல சந்திர பகவான் வலுவாக இருக்கிறதுனால தனஸ்தானாதிபதி இன்றைய தினம் சிறப்பாக நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் நிறைய வகையில பணம் வரக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இன்னைக்கு இருக்குங்க. ஆனாலும் கொஞ்சம் செலவாகலாம். ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் உங்களுக்கு ஒரு செல்வாக்கான சூழ்நிலையே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காலை 9:17 பிறகு சந்திராஷ்டமம் முடிகிறதுனால அதுக்கு மேல உங்களுக்கு மனக்கலக்கங்கள் மற்றும் மன துயரங்கள் எல்லாம் அகலக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் நீங்கள் நண்பர்களை சந்தித்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். கண்டிப்பாக நண்பர்களை சந்திப்பதில் நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். அதுக்கான நல்ல நன்மைகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் காத்திருக்குங்க. வெறுப்புணர்ச்சியில் இன்றைய தினம் உங்கள் மனசுல வந்து ஆக்கிரமிக்க நீங்க அனுமதிக்காதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய வகையில பணம் வரும் நண்பர்களே. நீங்கள் ஆனால் தொண்டு பணிகளிலும் கொஞ்சம் ஈடுபட வேண்டியது உங்களுக்கு மன நிறைவை மன திருப்தி ஏற்படுத்தி தருங்க. எனவே சமுதாயம் சார்ந்த தொண்டு பணிகளில் இன்றைய தினம் ஈடுபடுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சையான விஷயங்களை பற்றி பேசுவதை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அருமையான நாளாக இன்றைய தினம் இருக்குங்க. அதிகமான சக்தி இன்றைய தினம் நிரம்பி நீங்க காணப்படுவீங்க. அது தொழில் முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா தொழில் மிகச்சிறப்பாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இந்த தினம் பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது பணிகள் இன்னைக்கு இருக்குங்க. அனைத்து விதமான வியாபாரமும் இப்பொழுது நல்ல முன்னேற்றங்கள் பெறும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இந்த தினம் உங்கள் நகைச்சுவை உணவு தான் உங்கள் மிகப்பெரிய சொத்து. உங்களுடைய நகைச்சுவை உணவை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இன்றைய தினம் மிக மிக சிறந்த நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அனுபவிக்க முடியுங்க. கலகலப்பாக பேசி சிரித்து மகிழ நல்ல ஒரு உகந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில நிறை குறை இரண்டுமே இருக்கும். இரண்டையுமே இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய வகையில் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் ஏற்ற இறக்கமான ஒரு நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுதுங்க. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மேக்சிமம் வந்து சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும் வகையில் உங்களுக்கு பண வரவுகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நிம்மதியான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி இருக்குங்க. நண்பர்களை சந்தித்து நீங்கள் கண்டிப்பாக இன்னும் சந்தோஷத்தை அதிகம் பண்ணிக்கொள்ள முடியும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு என்ன சலுகைகள் நீங்கள் கேட்டீங்களோ அந்த சலுகைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறதுனால உங்க ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு நல்ல சூழ்நிலைகள் அமைங்க. மகிழ்ச்சியான மன நிறைவான நாளாக இன்றைய தினமா இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam டுடே rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ண வேண்டிய கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லோ கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையுங்க. மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக நடந்துக்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குது நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக நீங்கள் கண்காணிக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நீங்கள் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா வயிறு சம்பந்தமான சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது நீங்கிவிடும் என்றாலும் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இன்றைய தினம் உங்களோட உணவு கட்டுப்பாட்டோடு நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சமூக பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் நீங்க யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். நம்மளால முடியுமான்றதை நீங்க பல்வேறு கோணத்துல ஆராய்ந்து நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கலாம். இன்றைய தினம் யோசித்து செயல்படுங்கள். இயந்திரம் சம்பந்தமான பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு உங்க பணிகளில் ஈடுபட வேண்டியது அவசியம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல போட்டிகள் இருக்குங்க.
ஆனாலும் நீங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் சூழ்நிலை தகுந்த மாதிரி, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஃபிளெக்சிபிளாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக மன நிறைவை நீங்கள் உங்களது பணிகளில் நிறுத்தன பெற முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.